குழந்தை பேறு வேண்டி ஏங்குவோருக்காக ஜெபிப்போம். பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில் என்கிறது திருப்பாடல் நூற்று இருபத்தி ஏழு. அந்த செல்வத்திற்காக, அந்த பரிசலுக்காக திருமணமாகி பல ஆண்டுகளாக காத்திருக்கக்கூடிய, கண்ணீர் மல்க ஜெபிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை, குறிப்பாக நமக்கு தெரிந்த தம்பதியரை இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம். விவிலியத்திலே பலரை நாம் குழந்தையற்றவர்களாக காண்கிறோம். சாராவுக்கு பல ஆண்டுகளாக பிள்ளை இல்லை. ரபேக்காள் இருபது ஆண்டுகள் பிள்ளையின்றி இருந்தார். ராக்கேல் பதினான்கு ஆண்டுகள் குழந்தையின்றி இருந்தார். சிம்சோனின் பெற்றோருக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. சாமுவேலின் பெற்றோர் பத்தொன்பது ஆண்டுகள் குழந்தை பேரின்றி இருந்ததாக பாரம்பரியம் சொல்கிறது. சுனேம் ஊர் பெண்ணும் குழந்தையின்றி இருந்தார். புதிய ஏற்பாட்டில் சக்கரியா எலிசபெத் தம்பதியர் குழந்தை பேரின்றி இருந்தார்கள். அன்னை மரியின் பெற்றோர் சுவக்கின் அன்னம்மாளுக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்று கேட்ட ஆண்டவர் இந்த தம்பதியர் அனைவருக்கும் குழந்தை பேற்றை நல்கினார். இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் குழந்தை பேற்றை நல்குவார். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எல் ரோயி, என்னை காண்கின்ற கடவுளே என்று ஆகார் அழைத்த அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த திருமுன் குழந்தை பேற்றிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கிறார், தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார் என்று வேதம் சொல்லுகிறதே. ஆண்டவரே, எம் பிள்ளைகளுக்கு தாய்மை பேற்றை நல்குவீராக. நான் உனக்கு கருணை கண் காட்டி உன்னை பலுகவும் பெருகவும் செய்வேன் என்றவரே, எம் குடும்பங்களுக்கு சந்ததிகளை நீர் கட்டளையிடுவீராக. உம் திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே என்று எலிசபெத்தம்மாள் வாயிலாக அன்னை மரியை வாழ்த்தியவரே, எம் பிள்ளைகளுக்கும் அவர்களது வயிற்றிலே குழந்தை கனியை கொடுப்பீராக. குறைகாலமும் மலடும் உன் நாட்டில் இராது என்று எமக்கு வாக்கு கொடுத்தவரே, உடல் நல குறைபாடுகளினால் குழந்தை பேரற்றவர்களுக்கு குழந்தை பேற்றை கட்டளையிடுவீராக. முதியோருக்கு அவர்களுடைய பேர பிள்ளைகளை மணிமுடி போன்றவர்கள் என்று வேதம் சொல்கிறதே. என் மகனுக்கு என் மகளுக்கு பிள்ளை இல்லையே என்று கலங்கி ஜெபிக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்களின் ஜெபத்தை கேட்டருள்வீராக. குழந்தை பேறு வேண்டி ஜெபிக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாவலரான புனித ஜெரார்ட் மஜல்லாவே, உம் பிள்ளைகளுக்காக மன்றாடும். ஆமென்.